வணக்கம், என் பேர் Dr. Suchitra. கமெண்ட் செக்ஷனில் ஒருத்தவங்க எனக்கு பிரேக்கப் ஆகிடுச்சு, டிப்ரெஷனாக இருக்குது, தூக்கம் வரல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து கட்டாயம் ஒரு டாக்டரை போய் பாருங்கள். ஏன்னா வந்து எவ்வளோ டிகிரி ஆஃப் டிப்ரெஷன் எவ்வளோ மோ ஜாஸ்தியாக இருக்குன்னு தெரியணும். ஏன்னா சில பேருக்கு தெரபிஸ்ட் பார்க்கணும், சில பேருக்கு வெறும் ஆலோசனை போகிறோம், சில பேருக்கு வந்து நிறைய நாள் ஆலோசனை செஷன்ஸ் வேண்டியிருக்கும், சில பேருக்கு வந்து மாத்திரை மருந்து தேவைப்படும். அதனால எவ்வளோ ஜாஸ்தியாக இருக்குன்றது ஒரு டாக்டர் தான் அசஸ் பண்ணணும். கட்டாயம் போய் டாக்டர் பாருங்கள். ஆனால் ஒன்றே ஒன்று நான் உங்களுக்கு சொல்கிறேன், பிரேக்கப்னால அப்படின்னா இதுவும் கடந்து போகும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த கஷ்டம் வந்தாலும் நான் யாருக்குனாலும் எனக்கு என்னோடய அனுபவத்தில் நான் சொல்கிற அறிவுரை என்னென்னா, இது ஐசியூவில் இருக்க மாதிரி ஒரு கஷ்டம் வரும்போது, அதாவது ஐசியூவில் வந்து டாக்டர்ஸ் எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, உடம்பை வந்து தானாக ரெக்கவர் ஆகிற வரைக்கும் அதை பார்த்துப்பாங்க. கடைசியில் உடம்பு தானாக ரெக்கவர் ஆகிக்கும், சரியாயிடும். அது வரைக்கும் அவங்க என்ன பண்ண முடியுமோ அதை பாதுகாத்து வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி தான். அதனால் இதுவும் கடந்து போகும். வணக்கம்.